ஈவேரா முன்னெடுத்ததாக இவங்க சொல்லுகிற எதையுமே இவங்க செய்யாம, ஈவேரா யாராவது பேசுனீங்க அங்க நாங்க டைம் கீப் பண்ண மாட்டோம், ரொம்ப உக்கரமா இருப்போம் அப்படின்னு ஈவேராவை பேசினா மட்டும் தான் வெளியே வர்றாங்களே ஒழிய ஈவேரா பற்றி பேசுவதற்கு வெளியே வர்றதில்லை. அப்ப இது என்னன்னா ஒரு நூறாண்டு கால திராவிட இயக்கத்தை அண்ணன் சீமான் தான் கீ கொடுத்து இயக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்க பாத்திருப்பீங்க, நான் என்ன ஒரு இதுல எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். ஒரு உண்டியல் இருக்கும், அந்த உண்டியல்ல உள்ள ஒரு டாக் இருக்கும். நீங்க திருகாணியை வச்சு திருகுனீங்கன்னா அந்த டாக் வந்து ஒரு ரூபா எடுத்துட்டு வெளியே ஓடிடும்.
காயினை வச்சோம்னா.
அதே மாதிரி எப்பெல்லாம் ஈவேரா பத்தி பேசுறோமோ அப்பெல்லாம் இது வெளியே வந்துட்டு அதை எடுத்துட்டு ஓடிடுது. அந்த வேலையைத்தான் திராவிட இயக்கங்களும் திராவிட ஆதரவாளர்களும் திராவிட மாணவர் பாசறையும் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய, சீமானுக்கு எதிராக அரசியல் பண்ணி அவங்க தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளணும், தங்களை வந்து நாங்களும் ஆக்டிவா இருக்கணும்னு காட்டிக்கிறாங்களே ஒழிய, ஈவேரா சொன்ன கருத்தை பேசு, ஈவேரா சொன்ன கருத்தை சொல்லி ஓட்டு கேளு, இல்லை எங்களுக்கு தேர்தல் பாதை திருடர் பாதைங்க, நாங்க வந்து தேர்தல் பாதையில இருக்க மாட்டோம், நாங்க வெறும் அமைப்பு தான் அப்படின்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணுங்க, பரப்புரை செய்யுங்க. இன்னைக்கு வந்து கலாச்சார சீரழிவு ஏற்படுது, கலாச்சாரத்தை காப்பாத்த ஈவேரா மொழிக்காக பாடுபட்டாரோ மொழியை காப்பாத்த அதெல்லாம் பண்ணலாம்ல. நீங்க வந்து அதை எதையுமே செய்யாம இவரை கேள்வி கேட்க கூடாது.